எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை பத்திரமாய் நடத்தி ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அது அதிசயம் என்றார். மனோவா கர்த்தரிடத்திலுடைய நாமத்தை விசாரிக்கும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார். அவருடைய நாமம் அதிசயம். அது அதிசயம் விளங்கும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இனி எந்த அதிசயமும் நடக்க வாய்ப்பே இல்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். என்னுடைய வாழ்க்கை பட்டு போன ஒரு வாழ்க்கை, என்னால் இனி தலை தூக்க முடியவே முடியாது, இனி என்னால் வாழ்ந்திருக்க முடியவே முடியாது, இனி என்னால் எந்த ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க முடியவே முடியாது, என் வாழ்க்கை ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, என்னுடைய கர்ப்பம் ஒரு சபிக்கப்பட்ட ஒரு கர்ப்பம், என்னுடைய எதிர்காலம் ஒரு சபிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்று சொல்லி உங்களை சுற்றி உங்களுடைய நாட்களை குறித்து, உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து மற்றவர்கள் பேசுகிற வார்த்தை நிமித்தம் எல்லாமே சாபம் என்று சொல்லி நீங்கள் விரல் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அந்த சாபங்களுக்கு நடுவே கர்த்தர் இந்த நாளில் அதிசயங்களை விளங்கச் செய்வார். அவர் அதிசயமாய் உங்களை நடத்துவார். எல்லாம் இருக்கும்போது வாழ்றது பெரிய விஷயம் இல்லைங்க. எல்லாரும் கூட இருக்கும்போது நான் சந்தோஷமா இருக்கேன்றதுல பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் என் கூட இருக்கும்போது என்னை ஆதரித்து, என் குடும்பம், என் சொந்தம் என் கூட இருக்கும்போது எனக்கு என்னை நீங்க உயர்ந்திருப்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. யாருமே இல்லாம கர்த்தர் மாத்திரம் கூட இருந்து உங்களை உயர்த்துறாருன்னா அது மட்டும்தான் ஆசீர்வாதம். யாருமே இல்லாம ஒரு மேன்மையை நீங்க பாக்குறீங்கன்னா அதுதான் ஆசீர்வாதம். எந்த மனுஷ ஒத்தாசையும் இல்லாம கர்த்தர் மாத்திரம் உங்களுக்கு ஒத்தாசையை கொடுப்பாருன்னா அதுதான் ஆசீர்வாதம். இல்லை, எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, இவங்க இருந்தாங்க அதனால நான் சந்தோஷமா இருக்கேன், குடும்பம் இருக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன், என் பிள்ளைகள் இருக்காங்க நான் சந்தோஷமா இருக்கிறேன், அதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது உன் தலை எழுத்து, நீ அப்படிதான் இருந்து ஆக வேண்டும். ஆனால் யாருமே இல்லை பிரதர், என்னை சுத்தி யாரும் இல்லை, நான் ஒரு தனிமையாக தான் இருக்கிறேன், ஆனாலும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். அவருடைய அதிசயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் விளங்குகிறது என்று சொல்லுகிறது தாங்க பெரிய சந்தோஷம், பெரிய ஆசீர்வாதம், பெரிய நன்மை. என்னுடைய வாழ்க்கையில் நான் பல காரியங்களை பார்த்திருக்கிறேன். எத்தனையோ நேரங்களில் தனி தனித்து நடந்து வரப்பட்ட வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை அறிந்து கொண்டேன், இந்த தெய்வம் என்னோடு கூட வந்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை நான் நம்புகிறேன். அவருடைய நாமம் அதிசயம்.
நன்றாய் கவனிங்கள், அவர் ஏன் நமக்கு அதிசயம் செய்கிறார்? அவர் ஏன் நமக்கு அதிசயங்களை விளங்கச் செய்கிறார்? நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா ஒன்பது ஆறு சொல்லுகிறது, அவர் நாமம் அதிசயம், அவர் நாமம் அதிசயம். பெயருக்கு ஏற்றார் போல அதிசயங்களை செய்கிற ஒரு தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். பெயருக்கு ஏற்றார் போலவே அவர் அதிசயங்களை விளங்கச் செய்வார். அவர் பெயருக்கு ஏற்றார் போலவே நன்மை செய்வார். அவர் பெயருக்கு ஏற்றார் போலவே உங்களை உயர்த்துவார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். இன்றைக்கு கர்த்தர் அவருடைய கரத்தை நீட்டி உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்ப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், கனப்படுத்தும். இன்றைக்கும் கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு அதிசயம் விளங்கட்டும். யாருடைய வாழ்க்கையெல்லாம் சபிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இன்றைக்கு ஒரு அதிசயம் விளங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். போராடின போராட்டங்கள் எல்லாம் போதும், பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், பட்ட துக்கங்கள் எல்லாம் போதும். அதிசயம் விளங்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென். God bless you.